உங்களோட இடுப்பு அடிக்கடி வலிக்குதா? இடுப்புல இருந்து பாதம் வரைக்குமே ஒரு மாதிரியான கொடைச்சல், நரம்பு இழுக்கிற மாதிரியான உணர்வு, அதே மாதிரி கால் விரல்கள்லாம் அடிக்கடி மரத்து போற மாதிரி இருக்கு, இல்ல மரத்து போயிட்டு அந்த மரத்து போற உணர்வே போகல அப்படின்னா இது ஷயாட்டிக்காவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு ஷயாட்டிக்கா இருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம், அதே மாதிரி ஷயாட்டிக்காவா இருந்தா அதுக்கு என்ன மாதிரியான எக்ஸசைசஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நரம்புகளோட முக்கிய வேலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உணர்ச்சிகளை கடத்துறது. அது தொடுறது, ஹீட்டு, சில்னஸ், கோல்டு, இந்த மாதிரியான அந்த உணர்ச்சிகள், சென்சரி உணர்ச்சிகளையும் கடத்தும். நம்ம மூமெண்ட், கையை மடக்கிறது, காலை மடக்கிறது, காலை அசைக்கிறது, இந்த மாதிரி அசைவுகளுக்கான நம்ம மூளை சொல்ற மூமெண்ட்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம மூளையில இருந்து ஸ்பைனல் கார்டு வழியா வந்து இந்த நரம்புகள் மூலயமா தான் தசைகளுக்கு அந்த உணர்ச்சிகள் போய் சேரும். இந்த ஷயாட்டிக்காவோட இடுப்பு வலியெல்லாம் ஒரு பக்கம் நகர்த்தி வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஷயாட்டிக் நரம்புனா என்ன அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஷயாட்டிக் நரம்பு வந்து நம்மளோட L four, L five, S one, S two, S three லெவல்ல வந்து நரம்புகள் உருவாகி அதுல இருந்து எல்லாம் மொத்தமா சேர்ந்து ஒரு பெரிய நரம்பா மாறி நம்மளோட தொடைகள் ஃபுல்லா வந்து அது பரவி போகும். தொடையோட பின்பகுதி வரைக்கும் வந்துட்டு இங்க ரெண்டா பிரிஞ்சு ஒன்னு டிபியல் நர்வ்னு சொல்லுவோம், இன்னொன்னு காமன் பெரோனியல் நர்வ்னு சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டு நரம்பும் அங்க இருந்து கீழே நம்மளோட பாதம் மேல இருக்கக்கூடிய விரல்கள் எல்லா இடத்துக்குமே வந்து இந்த நரம்பு போய் சேருது. ஸோ இடுப்புல ஆரம்பிக்கிற இந்த ஷயாட்டிக் நரம்பு கால் விரல்கள் வரைக்கும் போகுது. நம்ம இடுப்பு எலும்பை பொறுத்த வரைக்கும் இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் சொன்னேன் இல்லைங்களா, கடைசி ரெண்டு எலும்பு அதுதான். எல் ஃபோர் எல் ஃபைவ்க்கு இடையில இருக்கக்கூடிய இந்த டிஸ்க் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஹெர்னியேட் ஆகி அழுந்து வெளியில வருது பாருங்க. இந்த மாதிரி வந்து இதுதான் ஷயாட்டிக் நரம்போட அந்த நர்வ் ரூட்டு. இதெல்லாம் வந்து நர்வ்ஸ் வந்து இங்க இருந்து முளைச்சி ஒன்னா சேர்ந்து காலுக்கு போறது. ஸோ இந்த நர்வ் ரூட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போது நரம்பு எங்கெங்கெல்லாம் போகுமோ அந்த எல்லா இடத்துக்குமே வலி உணர்வு கடத்தப்படுது. ஸோ இந்த மாதிரி இந்த டிஸ்க் பல்ஜ் மெயின் பிரச்சனையா இருந்தாலும் இது ஒரு சிலருக்கு ஏசிம்டமேட்டிக்காகவும் இருக்கும். அதாவது டிஸ்க் பல்ஜே இருந்தா கூட வலி இருக்காது. ஸோ இதுதான் வந்து நம்ம உடம்புல இருக்க ஒரு பியூட்டியே. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சிம்டம்ஸ் ஒரே பிரச்சனையில இருந்து வரும், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த டிஸ்க் ப்ராப்ளமே இல்லை, இந்த டிஸ்க்னால வலி வரலனா கூட இங்க பாருங்க, இந்த பைரிஃபார்மிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மசில் இந்த நரம்புக்கு மேலதான் போகும். இது டைட் ஆகி கூட சில பேருக்கு இந்த நரம்பை அழுத்தி இந்த நரம்போட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கால் வந்து உள்ள ஃபுல்லா குடைச்சல், வலி, மரத்து போற உணர்வெல்லாம் இந்த மசில் டைட்னஸ் கூட ஏற்படுத்தும். அதை தான் நம்ம வந்து பைரிஃபார்மிஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். இதை தாண்டி ஷயாட்டிகா பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் தான் வந்து அந்த நரம்பு பிரச்சனைகள் வரும். அதாவது இடுப்பு வலி இருக்கு அப்படின்னா ஏதாவது ஒரு சைடு தான் கால் குடைச்சல், வலி, மரத்து போறது, வீக்னஸ் இது எல்லாமே வரும். ஆஹ் ரெண்டு சைடும் ஒரு சிலருக்கு ரெண்டு கால்லையுமே வலி வருது அப்படின்னா அது வந்து ஸ்பைனல் ஸ்டெனோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஸ்பைனல் ஸ்டெனோசிஸ்ல வந்து இந்த நரம்பு இப்படி தான் இது வழியாக தான் டிராவல் பண்ணும். ஸோ இந்த ஒரு குழாய் வந்து டீஜெனரேஷனால சுருங்கும் போதுமே நரம்பு மொத்தமா அழு அழுத்தம் ஏற்படும். ஸோ இந்த அழுத்தத்தினால இது போற எல்லா பாதையுமே வந்து நமக்கு அந்த நரம்பு சிம்டம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் ஷயாட்டிக்கா இருக்கு அப்படின்னா குனிஞ்சா நமக்கு நரம்பு பிரச்சனைகள் அதிகமா தெரியும். இந்த ஸ்பைனல் ஸ்டெனோசிஸ்ல நம்ம நிமிந்தா அதிகமா தெரியும், குனிஞ்சா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு கண்டிஷன். அதை பத்தி நான் லேட்டரா வேற ஒரு வீடியோல நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். இந்த வீடியோல நம்ம இந்த ஷயாட்டிக்கா மட்டும் பார்ப்போம். ஏன் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன்னா எல்லாத்தையும் நீங்க ஷயாட்டிக்கான்னு வச்சுக்க கூடாது. இந்த ஷயாட்டிக் பிரச்சனை வந்து ஒரு சைடு தான் வரும், அதை நீங்க தெளிவாய்க்கோங்க.
இப்போ வாங்க நமக்கு sciatica இருக்கா இல்லையா அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஸ்லம்ப் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்படி நீங்க ஜென்ரலா இப்படி உட்காருங்க, உட்காந்து லேசா அப்படி கூன் போட்டாலே உங்களுக்கு வலிக்குது, கால் ஃபுல்லா குடைச்சல் வருது அப்படின்னா அங்கவே நமக்கு தெரிஞ்சிருச்சு அது ஷயாட்டிக்கான்னு. நீங்க அதுக்கப்புறம் எந்த டெஸ்ட்டும் பண்ணி கண்டுபிடிக்கணுன்ற அவசியம் இல்லை. இல்ல அதையும் தாண்டி நீங்க கண்டுபிடிச்சே ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நேரா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த காலை நேரா அப்படி நீட்டிட்டு பாதத்தை ஸ்ட்ரைட்டா வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்லோவா பாடி இப்படி குனிஞ்சிங்க அப்படின்னா இந்த நர்வ் வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகும். ஷயாட்டிக் நர்வ் இப்படி குனிஞ்சிங்கன்னா கூன் போடணும், கால் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸோ இப்படி பண்ணும்போது இந்த நரம்பு ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகுறதுனால உங்களுக்கு ஷயாட்டிக் பிரச்சனை இருந்தால் இந்த பொசிஷன் போகும்போதே வலி சிவியராக இருக்கும். ஸோ நீங்கள் ஷயாட்டிக்கான்னு புரிஞ்சுக்கலாம். அது ஒரு சைடு பண்ணால் மட்டும் இல்லை, இன்னொரு சைடுக்கும் இதே மாதிரி காலை நீட்டிட்டு இப்படி ஸ்லம்ப் பண்ணி பார்க்கணும். எந்த சைடு உங்களுக்கு வலி தெரியுதோ அந்த சைடு உங்களுக்கு ஷயாட்டிக் நர்வ் கம்ப்ரஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது ஒருவேளை உங்களுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னா நான் இன்னொரு டெஸ்ட்டும் சொல்றேன், அதையும் பண்ணி பாருங்க. சிம்பிளா படுத்துக்கிட்டு காலை ஜஸ்ட் மேலே தூக்குனீங்கனாலே போதும், உங்களோட இடுப்புல இருந்து கால் வரைக்கும் குடைச்சல் அதிகமாகும். அதாவது எந்த சைடு நரம்பு வந்து டிஸ்டர்ப் ஆயிருக்கோ அந்த சைடு வந்து கால் குடைச்சல் அதிகமா இருக்கும். ஒரு சிலருக்கு காலே தூக்கணும்னு ட்ரை பண்ணாலே வலி அதிகமா இருக்கும். அவங்களுக்குலாம் ஷயாட்டிக்கா வந்து வந்திருக்குன்னு அர்த்தம். நீங்க ரொம்ப அதை ஃபோர்ஸ் பண்ணி தூக்கி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நமக்கு ஷயாட்டிக்கானா என்ன, அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்ற வரைக்கும் தெரிஞ்சிச்சு. இதுக்கு எந்த மாதிரியான எக்ஸசைசஸ் உடற்பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. வலி ரொம்ப அதிகமா இருக்கு, நம்மளால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி நேரா படுத்துக்கோங்க. பொறுமையா காலை இப்படி பெண்ட் பண்ணி நீட்டுங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி பொறுமையா இப்படி காலை மடக்கி நீட்டுறது பத்து பத்து முறை ரெண்டு காலுக்கும் பண்ணுங்க. சிம்பிளா இருக்கும், ஆனா எஃபெக்டிவா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே கால் மடக்கி நீட்டி பண்ணிக்கோங்க. அடுத்தது ரெண்டு காலையும் இப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க. பெண்ட் பண்ணிட்டு ரெண்டு உங்களோட ரெண்டு கையும் வயிறுல பிளேஸ் பண்ணிட்டு மூக்கு வழியா மூச்சை இழுக்கணுங்க, வாய் வழியா மூச்சை விடணும். இதுல நீங்க முக்கியமா பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, மூக்கு வழியா மூச்சு இழுக்கும் போது வயிறு வந்து பெருசாகணும். அப்படி மூச்சை உள்ள இழுத்தீங்கன்னா வயிறு வந்து அப்படி மேல வரணும். அதுக்கப்புறம் வந்து மூச்சு இழுத்ததுக்கு அப்புறம் வாய் வழியா மூச்சை வெளியில விட்டு வயிறை ஃபுல்லா டைட் பண்ணணும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்க பண்றதுக்கு. அதுக்கப்புறம் திருப்ப அகைன் அதே மாதிரி ஸோ இந்த மாதிரி பண்ணி உங்களோட அப்டமன் மசிலை ஆக்டிவேட் பண்ணணும். சேம் டைம் முதுகுல இருக்க ப்ரெஷரை நம்ம குறைக்கிறோம். ஸோ இது மாதிரி பத்து முறை இந்த எக்ஸசைஸை பண்ணிக்கோங்க. அடுத்தது பொறுமையா ரெண்டு காலையும் நீட்டிக்கோங்க. ஒரு கையை இப்படி முட்டிக்கு பின்னாடி பிடிச்சி ஸ்லோவா காலை இப்படி மேலையும் கீழையும் மடக்கி நீட்டுங்க. உங்களால் இவ்வளோ தூரம் தான் நீட்ட முடியுதுன்னா அவ்வளோ நீட்டினா கூட போதும். இது வந்து நம்ம ஷயாட்டிக் நரம்புக்கு ஒரு ஜென்டிலான ஸ்ட்ரெச் வந்து கொடுக்கும். ஸோ ரொம்ப ஃபுல்லாக ஹாம்ஸ்ட்ரிங் மசிலை ஸ்ட்ரெச் பண்ண சொல்லுவாங்க நிறைய பேர். ஸோ டைரெக்டாக ஹாம்ஸ்ட்ரிங் மசிலை ஸ்ட்ரெச் பண்ணாதீங்க. ஏற்கனவே அந்த அந்த நர்வை வந்து கம்ப்ரஸ் ஆகி டைட்டாக இருக்கும். ஸோ அதை நம்ம இன்னும் ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணோம்னா அதுவே பெயின் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதுக்கு பதில் இந்த மாதிரி ஸ்லோவாக ஜஸ்ட் மொபிலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஹாம்ஸ்ட்ரிங் மசிலும் லூஸ் ஆகும். அட் the same time நரம்பும் வந்து லேசான ஸ்ட்ரெச் கொடுக்கும்போது அது லூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம். இது மாதிரி ரெண்டு காலுக்குமே பத்து முறை பொறுமையாக காலை இப்படி மடக்கி மடக்கி நீட்டிக்கோங்க.
அடுத்தது இப்படி சைடில் ஒரு சைடாக படுத்துக்கோங்க. படுத்துட்டு பொறுமையாக காலை அப்படி ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி டவுன் பண்ணுங்க. இதை வந்து ஒரு டென் கவுண்ட்ஸ் நீங்கள் பண்ணிக்கணும். ஸோ ஒவ்வொரு சைடுக்குமே நம்ம டென் கவுண்ட்ஸ் இந்த மாதிரி சைட் லெக் ரைஸ் பண்ணிக்கணுங்க. இதே மாதிரி படுத்துட்டு இடுப்பை பொறுமையாக மேலே இப்படி தூக்கி தூக்கி டவுன் பண்ணணும். ஸோ இது மாதிரி ஒரு பத்து முறை பண்ணிக்கோங்க. ஸோ இனிஷியலாக எல்லா எக்ஸசைஸுமே பத்து பத்து முறை பண்ணுங்கள். ஈஸியாக இருந்தது அப்படின்னா டென் டைம்ஸ் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப டென் கவுண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு காலையும் இப்போ பாதத்தை ஒன்றா வச்சுட்டு ரெண்டு கையும் இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸ்லோவாக ஸ்பைனை வந்து ரொட்டேட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களால் ரொட்டேட் பண்ண முடியல, வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் வலி இல்லாத தூரம் வரைக்கும் லேசாக அப்படி சாய்ச்சி மட்டும் பண்ணுங்க. இது வந்து நம்மளோட அப்டாமினல் மசில்ஸ், குறிப்பாக சொல்லணும்னா இந்த இன்டர்னல் ஆப்ளிக், எக்ஸ்டர்னல் ஆப்ளிக், நம்ம ஸ்பைனல் ரொட்டேட்டர்ஸ் வந்து ஒர்க் ஆகுறதுக்கு இந்த சிம்பிளான எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டென் கவுண்ட்ஸ் இப்படி ஒன் ஒன்னு சொல்லி டென் கவுண்ட்ஸ் ரெண்டு சைடுக்குமே பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி செவரில் கேப் விட்டு நின்றுக்கோங்க. ஒரு கை வைக்கிற தூரம் வச்சுட்டு அப்படியே சாஞ்சு கையை இந்த மாதிரி பெண்ட் பண்ணி ரெண்டு காலையும் பாதத்தை ஒன்றா வச்சு நின்றுக்கணுங்க. ஸோ இப்படியே வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நிற்க முடியுதா பாருங்க. இது வந்து சைடு பிளாங்க். இடுப்பு இப்படி வளைக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு சிலர் எப்படி நிற்பீங்க, இப்படியெல்லாம் நிற்கக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், சைடாக இப்படி சாஞ்சு நிற்கணும். இல்லை உங்களுக்கு ஷோல்டர் பெயினாக இருக்குது, ரொம்ப நேரம் நிற்க முடியும்னா கொஞ்சம் பக்கத்துலேயே நின்று லேசாக ஆக்டிவேட் பண்ணால் கூட போதும். இந்த ஒரு பர்டிகுலர் எக்ஸசைஸ் உங்களுக்கு ஹிப்போட ஸ்டெபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நரம்பு மேலே இருக்க அழுத்தத்தை குறைக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். இது மாதிரி ரெண்டு சைடுக்குமே நீங்கள் தேர்ட்டி தேர்ட்டி செகண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் இது வரைக்கும் பண்ண எல்லா எக்ஸசைஸுமே ஈஸியாக இருந்தது, உங்களுக்கு பெயின் எதுவும் அதிகமாகலை அப்படின்னா ஒரு ஒரு ஃபோர் டேஸ்ல இருந்து ஒன் வீக் கழிச்சு இந்த எக்ஸசைஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஒன்றும் இல்லைங்க, நார்மல் சேர் ஸ்குவாட் தான். சேர்ல நேராக உட்காந்துக்கிட்டு பாடி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நேராக எழுந்து நம்மளோட க்ளூட் மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி டென் கவுண்ட்ஸ் இந்த ஒரு எக்ஸசைஸை நீங்கள் பண்ணிக்கலாம். இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா மேலே ஒரு பில்லோ வச்சுட்டு கூட நீங்கள், நான் வந்து இது ஆல்ரெடி ஹைட்டாக இருக்குன்னா டவல் வச்சுருக்கேன், நீங்கள் ஒரு தலகாணி வச்சு கூட இது மாதிரி உட்காந்துட்டு ஈஸியாகவே எழும்பி நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். நிறைய பேர் இப்படி எழுந்துச்சு ஃபுல்லாக போகாமல் அப்படியே கீழே உட்காந்துப்பீங்க. ஸோ ஃபுல்லாக நிமிர்ந்து நின்றுட்டு மசில்ஸை டைட் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்லோவாக உட்காருங்க. கடைசி எக்ஸசைஸ் இது மாதிரி நேராக உட்காந்துக்கோங்க. நம்ம இந்த ஸ்லம் டெஸ்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஜஸ்ட்டு காலை நீட்டிட்டு ஃபுட் மூமெண்ட்ஸ் மட்டும் இப்படி கீழே மேலே பண்ணுங்க. இதுவும் நர்வை வந்து மொபிலைஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஸோ லேசாக அந்த நர்வ் ஸ்ட்ரெச் ஆகும், பட் பெயின்ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகாது. ஸோ அதுக்கு இந்த எக்ஸசைஸ் நீங்கள் இப்படி ஃபூட்டை மட்டும் காலை நீட்டிக்கிட்டு டென் கவுண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. கழுத்து குனியக்கூடாது, நேராக உட்காந்து பண்ணணும். இன்னொரு முக்கியமான விஷயம், சில நேரம் இந்த sciatica பிரச்சனை மிக அதிகமான சிம்டம்ஸை கொடுக்கும். அதாவது நமக்கு யூரின் கண்ட்ரோல் பண்ண முடியாமலோ, இல்லை மோஷன் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போகிறதோ, இல்லை வந்து நரம்பு மறுத்து போயிட்டு காலை அசைக்கவே முடியாமல் போகிறது, எடுத்தே வைக்க முடியாமல் போகிறது, இந்த மாதிரி மிக அதிகமான சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னா இமீடியட்டாக பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு பாருங்க. ஸோ இதில் டாக்டரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். லேட் பண்ணுறது உங்களுக்கு தான் பிரச்சனை.
அவ்வளவுதாங்க. இந்த வீடியோல சொல்லியிருக்க எல்லா எக்ஸசைஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PhysioPride சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன்பெறதோட நிறுத்திடாம இடுப்பு வலியால சயாட்டிகாவால கஷ்டப்படுற உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்து எல்லாரும் பயன்பெறுங்க. நன்றி.